ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை. வினோத காட்சிகள் ஒலிகள் உண்மையல்ல என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அகமுக தியானத்தின் போது பல வினோதமான காட்சிகள் காணப்படலாம். ஆச்சரியத்தக்க சப்தங்களும் கேட்கப்படலாம். பலவிதமான நறுமணங்கள் நுகரப்படலாம். வினோதமான அவைகள் எல்லாம் நீ அல்ல. இந்த காட்சிகள் வினோத ஒலிகள் எல்லாமும் மறைந்து வெற்றிடம் போன்ற ஒரு சூன்ய நிலை ஏற்படலாம். ஆனால் அந்த சூன்யமும் நீ அல்ல. இவைகள் எல்லாமே மனதின் கற்பனைகள், உண்மையல்ல. எல்லா காட்சிகளும் ஓய்ந்தபின் சூனியம் போன்ற நிலையை உணரும் ஒருவன் இருக்க வேண்டும். அந்த நான் என்னும் வெற்றறிவே நீ. இதையே பகவான் உள்ளது நாற்பது பாடலில் அளிக்கிறார். அறிவறியாமையும் மற்றது அறிவாமே, அறியுமது உண்மை அறிவாகாது. அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமென்றாய் அவிர்வதால் தான் அறிவாகும் பாழன் அறிவாய். அறிவும் அறியாமையும் ஆகிய இரட்டை அறிவு உண்மை அறிவாகாது. அது அகந்தை அறிவு. தனக்கு அந்நியமாக பிறவற்றை காணும் அறிவு உண்மை அறிவாகாது. தான் அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமில்லாமல் ஒளிரும் அறிவே உண்மை அறிவாகும். இந்த அறிவு சூன்யமல்ல. இதை நீ அறிவாயாக. இதை பகவான் ரமண மகரிஷி அடுத்த பாடலில் கூறுகிறார். ஞானமாம் தானே மெய் ஞானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம் அஞ்ஞானமாம் பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்று அணிகள் தாம் பலவும் பொய் மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். அந்நியமென்று தன்னைத்தானே அறியும் வெற்று அறிவு ஞானம் எனப்படும். அதுவே உண்மை ஞானம். பிற ஞானமெல்லாம் பொய் ஞானம். பொய்யான அஞ்ஞானமும் ஞானத்தை ஆதாரமாக கொண்டுள்ளது. பலவித அழகான ஆபரணங்கள் எவ்வாறு பொன்னை ஆதாரமாக கொண்டுள்ளதோ அதுபோல பொய்யான அஞ்ஞானமும் உண்மையான வெற்றறிவை ஆதாரமாக கொண்டுள்ளன. அஞ்ஞானம் எல்லாம் மனதின் கற்பனைகளே, உண்மையல்ல. கற்பனைகள் நீங்கிய பின் மிஞ்சி இருக்கும் அறிவே உண்மை ஞானம். இதுவே ஆத்ம ஞானம் எனப்படும். பிறவற்றை காணும் போதும் அதுவாக இருப்பதும் இந்த வெற்றறிவேயாகும். ஒருவன் பிறவற்றில் காண்பதெல்லாம் தன்னுடைய வெற்றறிவே ஆகும். இதன் காரணமாகவே உயிர்கள் அனைத்தும் சேதனமயம், அதாவது ஞானமயம் என்று சொல்லப்படுகிறது. திருமூல நாயனார் ஐம்புலன்களும் இயல்பாக செயல்படும் போது இருக்கின்ற இயல்பான அறிவே ஞானம் என்கிறார். ஐந்தும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, ஐந்தும் அடக்கிய அசேதனமாம் என்றிட்டு ஐந்தும் அடக்கா அறிவு அறிந்தேனே.
திருமூலர் மெய்ஞானமாம் ஆத்ம அறிவே இயல்பான வாழ்க்கையில் ஐம்புலன்கள் வழியாக செயலாற்றுகிறது என்று கூறுகிறார். ஐம்புலன்களை அடக்குவது அஞ்ஞானமாகும் என்றும் கூறுகிறார். இயல்பாக நாம் இருப்பதுவே உண்மை நிலையாகும், ஆத்ம நிலையாகும் என்பதும் தெரிகிறது. இன்று நாட்டில் பல போலி சமயவாதிகள், யோகிகள் தோன்றி தங்களுக்கு விசேஷ சக்திகள் இருப்பதாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் உண்மையான ஆத்மீகத்திற்கு எதிர் எதிரானவர்கள். பகவான் ரமண மகரிஷியின் உபதேசப்படி அமைதியான, எளிமையான, சாதாரணமாக வாழும் ஒருவரின் வாழ்வே விசேஷமானதும் அற்புதமானதும் ஆகும். இயல்பான வாழ்க்கையாகும் அதே. ஒரு சின்ன கதைப்பு. குரு ஒருவரிடம் தியானம் பயில்வதற்காக சீடன் ஒருவன் சேர்ந்தான். கொஞ்ச காலம் சென்ற பின் அவன் குருவிடம் வந்து, குருவே, தியானத்தின் போது கால் வலி எடுக்கிறது, நீண்ட நேரம் உட்கார முடியவில்லை என்று சொன்னான். இதுவும் கடந்து போகும், தொடர்ந்து தியானம் செய் என்று பதிலளித்தார் குரு. சிறிது காலம் தியானம் செய்த பின் அதே சீடன், நான் தரையிலிருந்து மேலே பறப்பது போல் உணர்கிறேன் தியானத்தின் போது என்றான். இதுவும் கடந்து போகும், தொடர்ந்து தியானம் செய் என்று அனுப்பி வைத்தார் குரு. சில காலம் சென்ற பின் அதே சீடன் குருவை காண வந்தான். குரு இப்போது அமைதியாக, இப்போது தியானம் எப்படி இருக்கிறதப்பா என்று கேட்டார். சீடன் மௌனமாக தலைகுனிந்து குருவுக்கு நமஸ்காரம் செய்தான். இதுவே முழுமையான தியானத்தின் பயன் என்று கு குரு சொன்னார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.